ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி காலையில் வந்து பார்த்தோன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத அன்றைக்கி விழாக்கில் வந்து போட்டிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கணு வைக்கிறனால நாங்கள் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கணு வந்து வைப்போம். அன்றைக்கி வந்து இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, பச்சை மஞ்சள் கிழங்கு, அதில் வந்து நாங்கள் வந்து அந்த மூக்கு நெத்திக்கிட்ட வந்து அந்த தேய்க்கிறது அதுதான் விசேஷம். அது வந்து ஒரு ஒருத்தராக பண்ணிக்கிறதா நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன பசங்களுக்கு பெரியவா வந்து பண்ணுற மாதிரி நமக்கு வந்து நம்மளோட பெரியவா அம்மா அம்மார்கள் யார் இருக்காளோ அவ வந்து நமக்கு பண்ணுறது. அது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீரோடும் சிறப்போடும் பேரோடும் பெருமையோடும் தாயோடும் தந்தையோடும் பெரிய இடத்துல வாக்கப்பட்டு தொங்க தொங்க தாலி கட்டி மகாராஜா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம அம்மாமார்கள் வந்து சொல்கிறது. நமக்கு வந்து அது மாதிரி அவள் வந்து இது மாதிரி சொல்லிவிட்டு நமக்கும் வந்து மூக்கில் அது மாதிரி இதெல்லாம் தேய்ச்சிட்டு அது வந்து ஒரு முறை. அதாவது மாட்டுப்பொங்கல் கணுப்பொங்கல் அன்றைக்கி இந்த மாதிரி மஞ்சள் தேய்க்கிறது. இது ஒத்தப்படையில் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட எல்லாரையும் வந்து நம்ம பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கலந்து, அதாவது இன்றைக்கி முதல் நாள் பண்ணின சாதமெல்லாம் வச்சு அன்றைக்கி வந்து கணு வந்து வைக்கிறது. முதல்ல நம்ம பொங்கல் அன்றைக்கி பண்ணுறோம் இல்லையா, அன்றைக்கி சேர்த்து வச்சு பண்ணிவிட்டு அன்றைக்கி பாக்கி வர்றது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி கலர் கலராக சாதமெல்லாம் வந்து கலந்து வச்சுட்டு வெள்ளை மஞ்சள் சிகப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம், அப்புறம் பொங்கல் நம்ம அன்றைக்கி முதல் நாள் பண்ணியிருப்போம் இல்லையா, கூட்டு எல்லாமே வச்சு அன்றைக்கி வந்து கணு வைக்கணும். அதாவது நம்ம பிறந்தாத்துல உள்ளவா அண்ணா தம்பிகள்லாம் நல்லா இருக்கணும் அங்கே, அதனால் பிறந்தாத்துக்கு வேண்டி இது வைக்கிறது. இது இந்த கணு வந்து அது வந்து நம்ம இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து சாதமெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கு இலையெல்லாம் வந்து கோலம் போட்டு இலையெல்லாம் வச்சு அதுக்கு மேலே எத்தனை வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இதெல்லாம் வந்து வைக்கிறது வரிசையாக. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் நான் காலையில். இப்போ எல்லாருமா சேர்ந்து அன்றைக்கி நாங்கள் வந்து அன்றைக்கி கணு வந்து வைக்கிறது. சுவாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கரும்பு கூட அன்றைக்கி வந்து வைக்கணும். கரும்பு என்னோடய ஒருபடி வந்து நறுக்கின்னு இருந்தால் சுவாமிக்கிட்ட விளக்கேற்றி நெய்வேத்தியெல்லாம், அதாவது ஊதுவத்தி இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கணுவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் காட்டுறது. அதுக்கப்புறம் உடனே போய் குளிச்சிடுறது. அதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து எல்லாம் ஒன்றுன்னா அப்படியே பார்த்துட்டு இருக்கிறது. அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் அப்படியே மஞ்சள்லாம் வந்து தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் வந்து தேய்ச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து கணு வந்து வைக்கிறது மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி காலையில். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கல. இப்போ என்னோடய ஒருப்படிக்கு என்னோடய அம்மா வந்து தேய்ச்சின்னு இருக்கா. அது மாதிரி ஒரு ஒருத்தராக காலையில் எழுந்ததுமே வந்து இதை வந்து வச்சிடணும். வச்சது கையோட வந்து குளிச்சிடணும். இப்போ என் பொண்ணுக்கு வந்து என்னோட தங்கை வந்து பண்ணின்னு இருக்கா. அது மாதிரி ஒரு ஒருத்தராக எல்லாருமா சின்னவாளுக்கு பெரியவா வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஒருத்தராக அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து கணு வைக்கிறத வந்து என்ன, அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலர் கலராக சாதம் வைக்கிற, அதாவது கணு வைக்கிற அன்னைக்கு காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்கா குருவிக்கு கல்யாணம்னு சொல்லி வச்சேன், கலர் கலராக சாதம் வச்சேன், கரும்பும் வச்சேன், பொங்கலும் வச்சேன், தேங்காய் பழம் வச்சேன், கூட்டும் வச்சேன், வெத்தலைப்பாக்கு பழமும் வச்சேன். அதாவது காக்கா குருவி கூட்டம் போல் எங்கள் கூட்டம் பிரியாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது மாதிரி இந்த சாதமெல்லாம் கலந்த சாதமெல்லாம் வந்து கணு வந்து வைக்கிறது. அந்த மாதிரி முறை எல்லா வருஷமும் வந்து பண்ணுறது. அதுதான் வந்து இப்போ வந்து நாங்கள் எல்லாருமா வந்து வச்சுட்டுருக்கோம். எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் வந்து அப்படியே வரிசையாக வந்து வைக்கிறது. எங்கள் அம்மாவுக்கு வந்து தீட்டு இருந்ததுனால அம்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வைக்கலை. நாங்கள்லாம் வந்து 4-5 பேர் மட்டும் வந்து வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து நான் அப்படியே வந்து எடுத்திருந்தேன். அதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. நான் இது ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன் என்னோடய சேனலில்.
மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி ஒரு தடவை, அதாவது நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்லாம் தெரியாதவா அது மாதிரிலாம் இருப்பா இல்லையா, அவள்லாம் பாப்பா அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து அதை வந்து போட்டிருக்கேன். அதாவது மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி பண்ண வேண்டியது இது காலையில். இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே எல்லாம் வச்சுட்டு அப்புறமா கற்பூரம்லாம் எல்லாம் சுவாமிக்கெல்லாம் காட்டிட்டு, அதாவது இது காக்காய்க்காக வந்து வைக்கிறது, காக்கா குருவி கல்யாணம் அப்படின்னு சொல்லி வைக்கிறது. நம்ம குடும்பம் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இது வந்து எல்லாம் சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு இது. அதுவும் வந்து இப்போ வந்து வச்சுட்டோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி உடனே குளிச்சுட்டு தான் வந்து உங்களுக்கு பாக்கி பெருக்கி தொடச்சி அதெல்லாம் பண்ணுற வேலையும் குளிச்சுட்டு தான் உடனே பண்ணணும். இது வந்து ஒரு தீட்டு, கணு வைக்கிறது வந்து ஒரு தீட்டு அப்படிங்கிறதுனால உடனே நம்ம போய் குளிச்சிடணும். உள்ளெல்லாம் போய் எல்லாம் பண்ணக்கூடாதுங்கனால அதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வந்து டிஃபனோடலாம் வெளிலாம் ஆகிட்டு இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கற்பூரமெல்லாம் என்னோட பொறுப்படி வந்து காட்டின்னு இருக்கா. இப்போ அதெல்லாம் காட்டி முடிச்சு எல்லாம் ஆனதுக்கப்புறமா வந்து சமையலோடது அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலந்த சாதம் தான் வந்து எல்லாமே வந்து பண்ணுவோம். அதாவது நம்ம கலர், அதாவது எப்படி கலர் கலராக நம்ம சாதம்லாம் வைக்கிறோமோ அதே மாதிரி அன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் தேங்காய் சாதம், என்னென்னலாமோ அப்படி அது மாதிரி ஒத்தப்படையில் 3, 5 அந்த மாதிரி ஒத்தப்படையில் சாதமெல்லாம் வந்து கலந்து வைக்கிறது. அன்றைக்கி வந்து நம்மளோட சௌரியம் ஸ்வீட்டு, பாயசமோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு கூட்டு இல்லைனா அவியல் இல்லைனா சாம்பார் ஏதோ ஒன்று பண்ணலாம். அந்த மாதிரி அன்றைக்கி வந்து அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணுறது அன்றைக்கி மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி அதான் வந்து ஸ்பெஷல். அதுதான் வந்து நாங்களும் வந்து பண்ணியிருந்தேன். நான் வந்து சும்மா அப்படியே மேலாக தான் வந்து ஒன்று வந்து எடுத்திருந்தேன். உள்ளே சமையல் பண்ணதெல்லாம் வந்து ஒன்றும் காட்டலை, அதெல்லாமே வந்து அப்படியே எடுத்திருந்தேன். அன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். லெமன் ரைஸ் வந்து பண்ணியிருந்தேன் அன்றைக்கி நான். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் வந்து பண்ணியிருந்தது. அப்புறம் தயிர் சாதம், தயிர் வந்து சாதமாக வச்சாச்சு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் தேங்காய் சாதம், அப்படி நான் ஒரு 3 சாதம் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவில் பாயசமும் அப்புறம் வடை வந்து தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சு கிழிச்சு சுவாமிக்கிட்ட பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா குக்கரை வந்து வைக்கிறதுக்காக வந்து போயிருந்தது. டிஃபனோட வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இட்லி டிஃபன் வந்து அன்றைக்கி பொடி இட்லி வந்து பண்ணிட்டேன். அதோட நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஒரு நாள் ஸ்பெஷலாக வந்து தனியாகவே வந்து போடுறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பொடி இட்லி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து லெமன் ரைஸு இது வந்து தேங்காய் சாதத்துக்காக எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாயசத்துக்கும் தேங்காய் சாதத்துக்குமா லெமன் ரைஸ்க்காக. இந்த பக்கம் அந்த அவில் பாயசத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். அவிலை வந்து நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு களைஞ்சி எடுத்து வச்சுருந்தேன். வெல்லம் போட்டு தேங்காய் பால் விட்டுட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு வெல்லம் வந்து எடுத்து வச்சு இந்த பக்கம் தேங்காய் பால் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரையை விட்டுட்டு அவில் பாயசம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல் நாள் வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து வச்சுருவோம். இந்த பக்கம் கறிக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு இன்னொரு கறி ஒன்று, அப்புறமா ரசம் என்னோடய ஒரு படி வந்து பண்ணிட்டேன். சாதமெல்லாம் கலக்கிறதுக்காக நான் சாதம் வந்து வச்சுருந்தேன்.
வடை வந்து பண்ணுங்கிறதுக்காக வடை வந்து கடலைப்பருப்பு வடை வந்து ஊற வச்சு வச்சுருந்தது வடைக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறதெல்லாம் வந்து போடல, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது அதெல்லாம் தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ சாதமெல்லாம் வந்து கலந்தாச்சு. புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், அவில் பாயசம், வடை இதெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எங்கள் ஆத்துக்காரன் வந்து ஜோதி பார்க்கறதுக்காக எல்லாம் மலைக்கெல்லாம் வந்து போயிருந்தா, மாலை வந்து போட்டிருந்தா. மலைக்கெல்லாம் போயிட்டு வந்து எங்கள் ஆத்துக்காரே வந்து சுவாமிக்கு நைவேத்தியம்லாம் பண்ண சொல்லியிருந்தது. அவர் தான் வந்து நைவேத்தியம்லாம் வந்து பண்ணியிருந்தா. அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் நமக்கு நம்மளோட வீடியோ வந்து இனி குக்கிங்கோடதெல்லாம் இனி தொடர்ந்து அடுத்து வரும். மார்கழி பஜனை இதெல்லாம் வந்து நான் வரிசையாக போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து இனி முடிஞ்சது. இனி அடுத்து குக்கிங்கோடதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து போட ஆரம்பிக்கிறேன். ஃபுல்லாக பாருங்க, எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இனி நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.